யுத்த ரதம், இந்த பகவத்கீதையில வர மாதிரி அந்த யுத்த ரதம் மாதிரியே அடையாளம் இருக்கும். அப்படி இருந்தா அவர் நல்ல அரசனா வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெறுவார். ஆள் அம்பு படைன்னுலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய பட்டாலியனே அவர் கையில வச்சிருப்பாரு. அது மாதிரி வட்டம், குடை இது போன்ற அடையாளங்கள் இருந்தால் அந்த ஜாதகர் வந்து அந்த கைரேகையில் அந்த அடையாளம் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு அந்த அமைப்பும் இருந்தால் ஜாதக ரீதியாகவும் அவர் வந்து சக்கரவர்த்தியாகக்கூடிய ஒரு யோகம் உண்டு. இந்த ரெண்டுமே இருந்துச்சுன்னா அவருக்கு இந்த அமைப்பு ஏற்படுமா. இதுல ஒருவேளை ஒண்ணு இருந்துச்சுன்னா, அதாவது ஒரு குடை மட்டுமோ அல்லது வட்டம் மட்டுமோ இருந்துச்சுன்னா நல்ல ஒரு சீரும் சிறப்புமான ஒரு வாழ்க்கை, ராஜ வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கு. விதிரேகை அல்லது கங்கணமேடு தொட்டு சூரியமேடு வரை செல்லக்கூடிய ஒரு விதிரேகை அமைப்பாக இருந்து அந்த விதிரேகை இந்த மாதிரி, அதாவது கங்கணமேடுன்றது நம்ம வாட்ச் கட்டுறோம் பாருங்க, அந்த இடத்துல அந்த ஜாயிண்ட் ஆகுற இடம், அந்த கை வந்து உள்ளங்கை வந்து அந்த முழங்கையில ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடத்தை தான் கங்கணமேடுன்னு சொல்லுவோம். அந்த கங்கணமேட்டுல இருந்து ஆரம்பிச்சு அந்த சூரியமேடு வரைக்கும், சூரிய வரலோட அடியில் இருக்கிற பாகம் சூரியமேடுன்னு சொல்லுவோம். அது வரைக்கும் ஒரு வேகம் நல்லா தீர்க்கமா போகுதுன்னு வச்சுங்க, அவருக்கு வந்து இந்த விதிரேகை பலமா இருக்குன்னு அர்த்தம். அவர் வந்து நல்ல வியாபாரத்தின் மூலம் திரண்ட செல்வத்தை சேர்த்த ஒரு பெரிய மிகப்பெரிய வியாபாரியா இருப்பாரு. அரண்மனை போன்ற மாளிகையில வந்து நல்ல ஒரு சந்ததியினரோடு, அதாவது பெரிய குடும்பமா வாழக்கூடிய ஒரு யோகம் இருக்குமா.